நம பார்வதீபதயே. எல்லாருக்கும் இறைவனோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் நம்முடைய எல்லா குலதெய்வமான ஆதிகுருமூர்த்தியோட gurupoojai யை நாமெல்லாம் கண்டுகளித்தோம். இறைவன் எப்போது நம்ம கூட இருக்கிறார், அதான் உண்மை. எல்லாரும் சொல்லுவா புத்தாத்மானந்த சுவாமி வந்தால் அங்கே கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் அந்த சொன்னதெல்லாம் உண்மையாக அம்பாள் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார், குருநாதன் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். இங்கே பலரும் சொன்னால் சுவாமி சிங்கிகுளம் திருநெல்வேலியில் அல்ல, ஆனால் சிங்கிகுளத்தில் தான் பிறந்தேன், வளர்ந்தது மட்டும்தான் கேரளா. ஆனால் அதை பொய் பரப்பதுக்கு வேண்டி ஒரு கும்பல் இருந்தது. ஆனால் அது இன்னைக்கு அது உண்மை எப்படியாச்சு அல்ல, அவர் திருநெல்வேலிக்காரர் தான், திருநெல்வேலியில் மண்ணில் பிறந்திருக்கிறாருன்னு இன்னைக்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கிறீங்க. அதனால நம்ம மடம் இனி முதல் ஒரு ராஜாங்கமாக விளங்கும் எல்லாருக்கும். நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்தால் செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. நாம் எல்லாம் சந்தோஷமாக மடத்தில் வந்து நாம் அம்பாளோடு பிரார்த்தனை செய்தால் நமக்கு கிடைக்காதது ஒன்றும் இல்லை. ஆசீர்வாதம் எப்போ கிடைக்கும்? பகவான் சன்னதியிலே சென்று அந்த பகவானை நல்ல கண்ணால் நேரால பார்த்து நம்ம ஆசீர்வாதம் வாங்குகிறோம். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் வந்தால், கோயிலுக்கு சென்றால் கடவுள் உங்கள்கிட்ட பேச மாட்டார். ஆனால் மடத்துக்கு வந்தால் குருநாதர் உங்களோட பேசுவார், உங்களுக்கு வேண்ட விஷயங்களை சொல்லிக் கொடுப்பார், உங்களை நல்வழி அழைத்து கொண்டு செல்லுவார். அப்போ நாம் என்னெல்லாம் செய்கிறோமோ நம்மளோட கர்ம தோஷங்கள் எல்லாமே குருவால் மாத்திரம்தான் நீக்க முடியும். மாதா பிதா குரு தெய்வம். நமக்கு எல்லாருக்கும் கண்கண்ட தெய்வமாக அப்பாவும் அம்மாவும் இருக்கிறார். எல்லாமல்ல கடவுளை காணித்து கொடுப்பவர் தான் குரு, ஞானத்தை கொடுப்பவர் குரு. அப்ப ஞானத்தை கொடுக்க வேண்டும். ஞானத்தை கொடுப்பவர் அஞ்ஞானத்தை கொடுக்கக்கூடாது இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் நேத்தெல்லாம் என்ன நடந்ததுன்னு. ஆனால் அது நடந்தது நல்ல, அதனால தான் நிறைய கூட்டம் இன்னைக்கு கூடிக்கொண்டு இருக்கிறது. இன்னும் நிறையா வரும். எல்லாரும் உதவி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, சந்தோஷமாக அது ஏற்றுக்கொள்ளலாம். பொய் என்றைக்குமே பொய் தான், அது உண்மையாகுமா சொல்லுங்க? ஆகுமா? அப்போ உண்மைதான் நமக்கு. அப்போ நம்மளோட பகவானும் அம்பாள் ராஜராஜேஸ்வரியும் நம்மளை நன்றாக அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இந்த மடத்தை முன்னோக்கி செல்ல வேண்டும். 43 வருஷம் நம்ம பின்னாடி நிற்கிறோம். 1 2 அல்ல, 2 வருஷம் 3 வருஷம்னா பரவாயில்ல, சீக்கிரம் சேர்ந்தா கொண்டு போயிடலாம். 43 வருஷம் நம்ம பின்னாடி நிற்கிறோம். ஆனால் நீங்கள் இன்னைக்கு எல்லாம் சேர்த்து அதை 50 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போகிறோம். எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
அதனால நாம் அடுத்த குரு பூஜைக்கு டவுனில் வண்டி எல்லாம் டிராஃபிக்கை மாற்றி விடுற அளவுக்கு நம்ம மக்கள் இந்த டவுன் நம்ம பரசமய kolarinathar ஆதீனத்துக்கு வந்து நம்ம குருநாதரை வணங்கி அம்பாள் ராஜராஜேஸ்வரி அனுகிரகம் பெற வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்கிறேன். உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கட்டும், ஆயுர் ஆரோக்கியமாக இருக்கட்டும். நீங்கள் செய்யும் எல்லா தொழில்களும் மிக மிக சிறப்பாக உங்களுக்கு விளங்குமாறு ஆசீர்வாதம் செய்கிறோம். எல்லோரும் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஜெய் மாதா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கு ஜெய். சத்குரு மகாராஜ் ஆதிகுரு மூர்த்திக்கு ஜெய். ஓம்.